இந்திய நாட்டின் சின்னங்கள். தேசிய கொடி மூவண்ண கொடி. தேசிய கீதம் ஜனகணமன. தேசிய விலங்கு புலி. தேசிய நீர்விலங்கு ஓங்கில். தேசிய பறவை மயில். தேசிய மரம் ஆலமரம். தேசிய நதி கங்கை நதி. தேசிய மலர் தாமரை. தேசிய கனி மாம்பழம். தேசிய ஊர்வன ராஜநாகம். தேசிய காய்கறி பூசணிக்காய். தேசிய பாரம்பரிய விலங்கு யானை. தேசிய சின்னம் அசோக சின்னம். தேசிய நாணயம் ரூபாய். தேசிய விளையாட்டு வளைதடி பந்தாட்டம் ஹாக்கி. தேசிய பானம் தேநீர். தேசிய மொழிகள் 22 மொழிகள். தேசிய இசைக்கருவி வீணை. தேசிய பாடல் வந்தே மாதரம். அவ்வளோதான்.